என் அன்பு தமிழ் சொந்தங்களே, மூலிகை பாசறை சேனலிருந்து உங்களை தொடர்பு கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்த் பாபு பேசுகிறேன். எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்களே, நம்ம நிறைய வீடியோவில் பக்கவாதத்தை குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். நிறைய பேர் நம்ம கால் பண்ணி சொல்லுவாங்க, இந்த மாதிரி பக்கவாதம் பாதிக்கப்பட்டு 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, சரியாக நடக்க முடியல, நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம், மாத்திரை மருந்து எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம், ஆனால் சரியான கை வரல, சரியான கால் வரல, குறிப்பாக பேச்சு வரலன்னுவாங்க, பேச்சு வந்து குளறும், பேச முடியல சரியா அப்படின்னு. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்க்கும்பொழுது இந்த பக்கவாதத்துக்கு உயர் ரத்த அழுத்தம் மிக ஒரு முக்கியமான காரணம். அடுத்து பாரம்பரியமாக பரம்பரை நோய்கள் வரக்கூடிய ஒரு முக்கியமான காரணம். உணவு பழக்க வழக்கம், அதாவது நல்ல உணவு எடுத்துக்குவோம், அதுக்கு ஒன்றும் உடல் உழைப்பு இல்லை. இது என்ன ஆகுதுன்னா வந்து பார்க்கும்பொழுது உடம்புல இருக்கக்கூடிய அந்த அதிக உயர் ரத்த அழுத்தம் மூளையில் போய் தாக்கும் பொழுது அந்த மூளையில் வந்து இரத்த கசிவு ஏற்படும். இப்போ அந்த இரத்த கசிவு ஏற்படும் போது, அதாவது வலது பக்கம் இரத்த கசிவு ஏற்பட்டாக்கா இடது பக்கம் கை கால் பாதிக்கும், இடது பக்கம் இரத்த கசிவு ஏற்பட்டால் வலது பக்கம் கை கால் பாதிக்கும். இது ஒரு காரணம். அடுத்து பார்க்கும் பொழுது மூளையில் ஏற்படக்கூடிய நரம்புல இரத்த அடைப்பு ஏற்படக்கூடியது. அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா இந்த பக்கவாத நோய்கள் வரும். அந்த பக்கவாத நோய் வரும்பொழுது பார்க்கும் பொழுது நாக்கு நரம்பு பாதிக்கப்படுறதுனால நாக்கு சொல்லிட்ட முடியாது அவங்களால. அதனால என்ன ஆகுன்னா உடனடியாக ட்ரீட்மெண்ட்டுக்கு போச்சுன்னா பரவாயில்ல, ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளார இங்கே மருத்துவமனைக்கு போய் அதுக்கே உண்டான மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது அவங்க உடனடியாக செஞ்சிருவாங்க. அப்போ கூட 90% குணமாக முடியும். அந்த பாதிப்பு 10% இருக்கும். அவங்க அந்த உணவு முறைகள் மூலியமாகவும் வாழ்க்கை முறை மூலியமாகவும் சரி பண்ணிக்கொள்ளும் பொழுது அந்த மீதி இருக்கிற 10% குணமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இதுக்கு மருந்துகள் இருக்குதா? இந்த பக்கவாத நோய்களில் பாதிக்கப்பட்டுட்டோம் நம்ம, அதிலிருந்து கை கால் இயங்காமல் இருக்குது, பேச்சு வராமல் இருக்குது, இது சரி செய்ய முடியுமா? இது ஒரு பக்கம். இருதயத்தில் இன்றைக்கி நிறைய பேருக்கு அடைப்பு ஏற்படுது. குறிப்பாக பெருந்தொற்று வந்ததுக்கு பிறகு பார்க்கும் பொழுது அந்த இரத்த திவலைகள், அந்த மருந்து எடுத்துக்கொண்ட விளைவினால் என்ன பண்ணுன்னா இந்த இரத்த திட்டுகள் என்ன பண்ணுதுன்னா அங்கங்கே போய் பிளாக்கேஜ் ஆகுது. நிறைய மாரடைப்பு மரணங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதுக்கு மிகச்சிறந்த மருந்துகள், குறிப்பாக செய்யறதுக்கே சிரமமான 60 நாள் ஆகும் இந்த மருந்து செய்யறதுக்கு. அது என்ன மருந்துன்னா கருங்கோழி குளித்தைலம், அதாவது கருங்கோழி தைலம்னு சொல்லுவாங்க. அது தைலமாக காய்ச்சுற முறை. அதை விட வீரியமானது அது குளித்தைலம் எடுக்கிறது. குறிப்பாக அந்த கருங்கோழி கூட பார்க்கும்பொழுது ஒரு 60 சரக்குகள், கடை சரக்குகள், உப்பு அதில் வந்து பார்க்கும்போது மூலிகை உப்புகள் கலந்துருக்குது, வேர்கள் கலந்துருக்கும். இதெல்லாம் ஒன்றா போட்டு முக்கியமாக கந்தகம், வீரம், பூரம் இது தேவையான அளவு சுத்தி முறை பண்ணி சரியான அனுபானத்தில் போட்டு அது குளித்தைலமாக வாங்கி, இந்த குளித்தைலத்தை எப்படி எடுக்கணும்னாக்கா 5லேருந்து 10 சொட்டு அவங்க உடல்வாக்கு தகுந்தது போல் அதை எடுத்துகிட்டு வரணும். கொஞ்சம் அதிகமாக போச்சுன்னா ஒன்றும் ஆகாது, பேதியாகும். அந்த பேதியாகும் போது என்ன ஆகும்னா உடலில் இருக்கக்கூடிய அந்த வாதம் வெளியேறும்.
மூளையில் எங்கே அடைப்பு ஏற்பட்டிருந்தாலும் சரி, எங்கே ரத்த கசிவாக இருந்தாலும் அதை சரி செய்யும்னு சொல்லி பார்க்குறோம். இருதயத்தில் அடைப்பு ஏற்பட்டிருக்குதா, அதை சரி செய்யும். இந்த நரம்புகளுக்கு ரத்த ஓட்டம் தடைபடுறதுனால, நரம்புக்கு சரியான ரத்த ஓட்டம் இல்லாதனால தான் அந்த கை கால் இயங்காமல் இருக்குது. அந்த இடத்துல பார்க்கும் பொழுது, அதுக்கு வந்து பார்க்கும் பொழுது வாத வேங்கை தைலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தைலத்தை என்ன பண்ணணும்னா வேறு சில தைலங்களோட கலந்து, இது வீரியமுள்ள தைலம் கலந்து என்ன பண்ணணும்னா அந்த பாதிக்கப்பட்ட கை கால்களை பூசிட்டு வரும் பொழுது என்ன ஆகுன்னா அந்த நரம்புகளுக்கு வந்து ரத்த ஓட்டம் ரொம்ப சிறப்பாக பாயும். அந்த தடைகள் நீங்கிறதால என்ன ஆகுன்னா கை கால் சிறப்பாக இயங்கும். குறிப்பாக பேச முடியாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு பேச முடியல, பக்கவாதம் வந்த நாளும் பொழுது இந்த தைலத்தை நம்ம தொடர்ந்து எடுத்து வரும் பொழுது அந்த என்னென்னா அந்த நாக்குக்கு வரக்கூடிய நரம்புகளுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை, ரத்த ஓட்ட தடைகளை, ரத்த அடைப்புகளை என்ன பண்ணால் அது சரி பண்ணும் பொழுது அவங்க படிப்படியாக பேச ஆரம்பிப்பாங்க. கூட பயிற்சியும் தேவை. ஏன்னா பேசக்கூடிய பயிற்சிகள் எடுக்கும் பொழுது அது என்ன ஆகுன்னா அந்த பேச்சு வரும்னு சொல்லி பார்க்குறோம். இருதயத்தில் அடைப்பு ஏற்பட்டிருக்குது, இருதயத்தில் கொழுப்பு அடைச்சிட்டு இருக்குது, நான் சொன்ன மாதிரி ரத்த திட்டுக்கள் உறைஞ்சி போய் அடைச்சிட்டு இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த ரத்த திட்டுக்களை குணமாக்கும்னு சொல்லி பார்க்குறோம். வலிப்பு நோய்க்கு மிகச்சிறந்த மருந்து. குறிப்பாக வந்து பார்க்கும்பொழுது சிலவங்களுக்கு பரம்பரை ரீதியாகவும் இல்லை ஏதாவது மூளையில் ஏற்பட்ட காய்ச்சல்னாலையும் ஏதாவது அதிர்ச்சினாலையும் ஏற்படக்கூடிய அந்த வலிப்பு நோய்க்கு இந்த மருந்து மிக பலன் கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி மூளையில் ஏற்படக்கூடிய அடைப்பு, இருதயத்தில் ஏற்பட அடைப்புக்கு திரிசக்தி பதங்கம் சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. அந்த பதங்கத்தை வந்து சரியான முறையில் அனுபானத்தோட ஒரு கேப்சூல் வடிவில் நம்ம அதை கொடுப்போம். அதை எடுக்கும் பொழுது உடம்புல எங்கே அடைப்பு இருந்தாலும் சரி, குறிப்பாக மூளையில் ஏற்படக்கூடிய அடைப்பு, இருதயத்தில் ஏற்படக்கூடிய அடைப்பு, நரம்பில் ஏற்படக்கூடிய இரத்த அடைப்புகளை அதை அற்புதமாக கரைச்சி வெளியேற்றுன்னு சொல்லி பார்க்குறோம். இன்றைக்கி பார்க்கும்போது பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்டவங்க அந்த குடும்பமே நில குலைஞ்சு போயிடுவாங்க. அவங்க தாயோ தகப்பனோ யார் பாதிக்கப்பட்டாலும் அவங்க பார்க்கும்போதெல்லாம் மனசு வேதனையாக இருக்கும். இதுலேருந்து நமக்கு விடுதலை கிடைக்காதா? நம்ம கை கால் இயங்காதா? நம்ம வேலையை நம்மளே செஞ்சுக்க முடியாதா? ஒரு பாத்ரூமுக்கு போனால் கூட நானே போய்க்க முடியாதா? நான் சாப்பிட்ற உணவை, குறிப்பாக வலது கை பாதிக்கப்படும் பொழுது நான் சாப்பிட்ற உணவே நானே சாப்பிட்டுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வேதனைப்படுவாங்க. தங்க குடும்ப உறவினர்கிட்ட பேசுறதுக்கு வார்த்தைகள் வராது. இதனால் என்ன பண்ணுவாங்கன்னா பேச்சு சரியாக வரலன்னு ஒரு நல்லது கெட்டதுக்கு சொந்தக்கார மத்தியில் போய் பேச முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அது பெரிய மனபாரமாகவும் அவமானமாகவும் இருக்கும், சங்கடமாக இருக்கும். அதை எல்லாமே அற்புதமாக குணமாக்கக்கூடியதான் நம்ம சொல்லி பார்க்குறோம். கருங்கோழி குளித்தைலம் மற்றும் வாத வேங்க எண்ணெய், திரிசக்தி பதங்கம், இது 3 மருந்து மிக அற்புதமாக குணமாக்கும் சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்களே, குணமாகாத அநேக நோய்கள் இருக்குது, மருத்துவரால் கைவிடப்பட்ட அநேக நோய்கள் இருக்குது. ஆனால் நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தில் முறையான மருந்து சேர்க்கைகளை கொண்டு பாரம்பரிய முறையில் சித்தர்கள் சொல்லிய முறைப்படி நம்ம இந்த மருந்தை தயாரித்து கொடுக்கும் பொழுது மிக நிச்சயமான பலன் கொடுக்கும். எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்களே, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ் குரூப் புக்கில் ஜாயின் பண்ணுங்கள், அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.